السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. تلك الأيام نداولها بين الناس إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إذا دعا أحدكم فليعزم في الدعاء إلى آخر الحديث. رواه المسلم أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகம் எங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நாம் அனைவர் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது புயல் என்கின்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். புயல் வரக்கூடிய காலகட்டங்களிலே, இயற்கை சீற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றின ஒரு உரையாக இந்த உரையை நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லா அருள்கொடைகளையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்திருக்கின்றார். அதில் ஒன்றுதான் இந்த காலங்கள் என்பதும். இறைவன் இந்த மனித சமுதாயத்திற்கு அழகான காலங்களையும் அழகான வாழ்க்கைகளையும் தந்து அழகு பார்க்கின்றார். இந்த மனித சமுதாயத்திற்கு இறைவன் நிறைய விதமான அருள்கொடைகளை தருகின்றான். அந்த அருள்கொடைகளிலே ஒன்றுதான் இந்த மாதிரியான காலங்கள்.
எல்லா காலமும் ஒன்னா அல்லாஹ் வச்சிருல்ல. மழை காலங்கள் என்று சில காலங்களை வைத்திருக்கின்றான், குளிர் காலங்கள் என்று ஒரு சில காலங்களை வைத்திருக்கின்றான், மழை காலம் என்று ஒரு காலம் தான் வைத்திருக்கின்றான். இவ்வாறு ஒவ்வொரு காலங்களையும் அல்லாஹ் இயக்கி கொண்டு வருகின்றான். குர்ஆனிலே அல்லாஹ் பேசும் பொழுது தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியிலே நாம் நாட்களை நாம் திருப்புகின்றோம், மாத்துகின்றோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு காலங்களை இறைவன் தந்து கொண்டிருக்கின்றான். அதே போல சில இயற்கை சீற்றங்களையும் இறைவன் தந்து கொண்டிருக்கின்றான். புயல், நிலநடுக்கங்கள், இன்னும் நிலச்சரிவுகள் போன்ற பெரிய இடர்களையும் இறைவன் தருகின்றான். காரணம் என்ன தெரியுமா? இதன் மூலமாக நாம் படிப்பினைகள் பெற வேண்டும். நம்மை சோதிப்பதற்காக அல்லாஹ் இவ்வாறு தருகின்றான். இந்த சோதனையிலே நாம் வெற்றி காண வேண்டும். இறைவன் நம் செய்த தவறுகளின் காரணமாகவும் சில நேரம் பிடிப்பான். அப்படிப்பட்ட சமுதாயங்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றது. எத்தனையோ சமுதாயத்துங்களுக்கு, எவ்வளவோ சமூகத்திற்கு இறைவன் இத மாதிரியான இயற்கை சீற்றங்களின் மூலமாக ஒரு அழிவை கொடுத்திருக்கின்றான். அதே போல சில நபர்களை சோதிப்பதற்காகவும் அல்லாஹ் இந்த மாதிரியான இயற்கைகளை, மாற்றங்களை தரக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே இந்த காலகட்டத்திலே நாளைய தினம் புயலாக இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த புயல் காலகட்டங்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றின ஒரு 3 விஷயங்களை இந்த உரையிலே சொல்லி நாம் நிறைவு செய்துவிடும். புயலுடைய காலகட்டத்திலே எப்படி இருக்கணும்? முதலாவது, முன் தயாரிப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த உணவுப் பொருட்கள், இன்னும் மருந்து பொருட்கள், இத மாதிரியான பொருட்களை எல்லாம் நாம் சேகரித்து வைக்க வேண்டும். நிறைய பேரு புயல் அடிக்கிற அன்னைக்கு, மழை பெய்கிற அன்னைக்கு தான் போய் எல்லா ஜாமானும் வாங்குவாங்க, எல்லா விதமான பொருட்களும் வாங்குவாங்க. அப்படியெல்லாம் இருக்காம நமக்குன்னு ஒரு முன் தயாரிப்பு, ஒரு முன் சேகரிப்பு இருக்க வேண்டும். எப்படி வேணாலும் இருக்கலாம். சூழ்நிலை என்பது அது புயல் காலகட்டத்திலே எப்படி வேணாலும் இருக்கலாம். எனவே முன் தயாரிப்புகளை, முன் சேகரிப்புகளை நாம் ஈடுபட்டிருக்க வேண்டும். இது முதலாவது விஷயம். இரண்டாவது, வெளியில போற அந்த பயணங்களை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டும். வெளியில அதிகமாக நாம் பயணிக்காமல் வீடுகளிலேயே பாதுகாப்பாக இருப்பதற்கு முயற்சி செய்யணும். நிறைய மாணவர்கள் எல்லாம், நம்ம பகுதியில பார்க்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் லீவுன்னு அறிவிச்சுட்டா போதும், அன்றைய தினம் முழுவதுமே மழைன்னு பாக்குறது இல்ல, வெயிலுன்னு பாக்குறது இல்ல, விளையாட்டுல குதிச்சிடுறாங்க. சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை, வாலிபர்கள் வரை அன்றைய ஒரு தினம் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டு விட்டதா உடனே அவர்கள் விளையாட்டிலே குதித்து விடுகிறார்கள், விளையாட செய்கிறார்கள், நண்பர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள்.
ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அந்த நாள் என்பது உங்களுக்கு பாதுகாப்பிற்காக கொடுக்கப்படக்கூடிய நாள். விளையாட்டிற்காகவோ அல்லது என்ஜாய்மெண்ட்டுக்காகவோ அந்த டேவை நீங்க பயன்படுத்தக்கூடாது. அது உங்களுடைய சேஃப்டிக்காக, எந்த விதமான பாதிப்புகளும் எந்த விதமான டேஞ்சர்களும் உங்களை அணுகக்கூடாது என்பதற்காக உங்களுடைய பள்ளிகளின் மூலமாகவும் அரசாங்கத்தின் மூலமாகவும் விடக்கூடிய விடுமுறை அது. அந்த ஒரு நாளை என்ஜாய் பண்றதுக்காக அவர்கள் பல நாட்கள் நோயிலே படுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வந்துவிடும். ஒரு நாள் நம்ம விளையாடிட்டு வருவோம். அந்த மழை பெய்யக்கூடிய நாள்களிலே நாம் விளையாடுகின்றோம் என்றால் மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் நம்மால் எழுந்து பள்ளிக்கூடங்களுக்கு கல்லூரிக்கு போக முடியாது. ஏன்? நோய்கள் வருவதற்கு காரணம் இருக்கு. நோய் என்பது இரண்டு வகையில நம்மளுக்கு வரும். நோய் என்பது இரண்டு வகையில நம்மிடத்துல வரும். ஒன்னு அல்லாஹ்வால் கொடுக்கப்படக்கூடியது, ஒன்று அல்லாஹ்வால் வரக்கூடிய ஒன்று. சில பேர் பிறக்கும் போதே அவர்கள் நோய் உள்ளவர்களாக குறை உள்ளவர்களாக பிறப்பார்கள். இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வால் கொடுக்கப்படக்கூடிய நோய், அல்லாஹ்வால் குறைக்கப்படக்கூடிய குறைபாடுகள். இன்னொரு நோய் இருக்கின்றது, அது நாம உருவாக்கிக்கிறது. அதுவும் அல்லாஹ் கொடுத்தாதான், அதிலேயும் அல்லாஹ் நாட வேண்டும் என்றாலும் நம்மளே உருவாக்கி கொள்ளக்கூடிய நோய்களும் இருக்கிறது. மழை நேரத்துல போய் விளையாடுறது, மழையில குளிர்ச்சியான பொருட்களை ஐஸ்கிரீம்களை சாப்பிடுறது, இத மாதிரியான நமக்கு தீங்களிக்கக்கூடிய விஷயங்களை நாமே செய்வது, இதுவும் ஒரு நோய்க்கு உண்டாக காரணமாக இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான விளையாட்டுகளில், இந்த மாதிரியான காலகட்டங்களிலே வெளியே செல்வதை, வெளி பயணங்களை நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, இறைவனிடத்திலே இறையச்சத்தோடு நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏனென்றால் புயலாக இருக்கட்டும், எந்த விதமான இடையூறுகளாக இருக்கட்டும், நாம் அதன் மூலமாக எந்த விதமான சேதாரங்களும் படக்கூடாது. வந்த பிறகு அதுக்காக வேண்டி வருந்தாம வரும் முன்னே காப்பதுதான் புத்திசாலித்தனம். வந்த பிறகு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுறதை விட வர்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு பெரிய கஷ்டங்களும் சோதனைகளும் நம்மிடத்திலே வருவதற்கு முன்னாடி நாம் இறைவனிடத்திலே நாம் இறையச்சத்தோடு பிரார்த்தனை செய்தோம் என்றால் இறைவன் அந்த வேதனையை தூரமாக்கி விடுவான். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கின்ற அந்த தஸ்பீஹாத்துகளை அதிகமாக ஓதுங்கள். இந்த மாதிரியான காலகட்டங்களிலே அந்த துவா, அந்த தஸ்பீஹ் என்பது மிக மிக பிரயோஜனம் கொடுக்கக்கூடியதாகவும் நம்மை காப்பாற்றக்கூடியதாகவும் இருக்கின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த துவாவை, அந்த தஸ்பீஹை ஓதினார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் நிறுத்திரல்ல, கதாலிக நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறே நாம் எல்லா முஃமின்களையும் அந்த வார்த்தையின் மூலம் காப்பாற்றுவோம் என்று அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். எனவே அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை செய்யும் பொழுதும் எப்படி செய்ய சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? இதா தஆ அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பிரார்த்தனை செய்தால் ஃபல்யஅஸிம், அவர் உறுதியோடு மன உறுதியோடு அல்லாஹ்விடத்துல கேட்கட்டும். அவருடைய துஆவுல கேட்கும் பொழுது எப்படி கேட்கணும்? அல்லாஹ் நமக்கு தருவான் என்கின்ற அந்த எண்ணத்தோடு அந்த உறுதிப்பாட்டோடு நாம் கேட்டோம் என்றால் அந்த துஆ மிகவும் வரவேற்கப்படக்கூடியது, அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. அதனால அல்லாஹ்விடத்துல நாம் கேட்க வேண்டும். இந்த மாதிரியான இடையூறுகள், இந்த மாதிரியான பேரிடர்கள் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளுக்கும் உள்ளாக்கிடக் கூடாது, இந்த சமுதாயம் நல்ல முறையில இயங்க வேண்டும் என்று நாம் இறைவனிடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த மூன்று விஷயங்களும் கடைபிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மேலும் இந்த மாதிரியான பேரிடர்களுடைய தீங்கிலிருந்து உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பாதுகாத்தருள் புரிவானாக. மேலும் எல்லா விதமான பலா முசீபத்துகளிலிருந்தும் எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக என்ற அழகிய துவாக்களோடு என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.